appa magangal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னாச்சுன்னா, மும்பையில் வெகு விமர்சையாக நடைபெறும் dahi handi திருவிழா, அதாவது கோகுல அஷ்டமி முன்னிட்டு பானை உடைப்பாங்கள்ல, அந்த இதை தான் பார்க்க போகிறோம். அந்த விழாவை இங்கே எப்படி விமர்சனையாக கொண்டாடுறாங்க, எப்படிலாம் அதுக்கு தயாராகிறாங்க, அதை எப்படி உடைக்க போகிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கோம். இது வந்து எங்கள் ஏரியாவில் நடந்த ஒரு dahi handi திருவிழா தான். ஏதாவது அடிபட்டால் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற மாதிரி ஆம்புலன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் கிரேன் மூலமாக த dahi handi பானையை கட்டியிருக்காங்க. ஆட்டம் பாட்டம் அப்படின்ட்டு நல்லா குதூகலமாக இருக்காங்க. எல்லாருமே குதூகலமாக எல்லாம் பண்ணி நல்லா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தராக ஏறுவாங்க. ஏறும்போது சிலவர்களுக்கு கீழே விழுந்துருக்காங்க. கீழே விழும்போது அடிலாம் படுது. அப்போ அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன யாது அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் பார்ப்போம். இவங்க வந்து ஒவ்வொருத்தராக மேலே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஏறிக்கிட்டே இருக்காங்க, ஏறுறாங்க. ஆனால் இதில் என்னென்ன ஆச்சுன்னா, லாஸ்ட்டில் வர்ற குரூப்பை தான் அடிக்க வைப்பாங்க. அது வரைக்கும் அப்படி ஒவ்வொரு குரூப்பாக அப்படி வந்து இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்கிற பரிசு பொருளை கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து இந்த பானைக்கு மேலே வரைக்கும் இப்போ போகிறாங்களா, போன பிறகு இறங்கிடுவாங்க. ஏன்னா இது முதல்லே முதல் குரூப்பே அடிச்சிட்டாங்கன்னாச்சுன்னா வேறு அதுக்கு பிறகு அது சுவாரஸ்யம் இருக்காங்க இருக்காதுங்கிறதுக்காக அப்படி ஒவ்வொரு குரூப்பாக நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து வந்து ஒவ்வொருத்தராக அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது கடைசியில் ஒரு ஒரு பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் அது வர்ற குரூப்பை வச்சு அடிக்க வைப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் அந்த இலக்கு மேலே போயிட்டாங்கன்னா அது பரிசாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தராக இறங்கிட்டு இருக்காங்க. ஏறும்போது எப்படி லைனாக ஏறுறாங்களோ அதே மாதிரி இறங்கும் போதும் க்ளீனாக அப்படியே லைனாகவே இறங்குவாங்க, ஒரு இதாகவே. இதுக்கு இடையில மிக்கி மவுஸ் டான்ஸு, என்டர்டெயின்மெண்ட்காக அப்படி பல இதை வச்சுருப்பாங்க. மிக்கி மவுஸ் டான்ஸு, அந்த சும்மா நார்மலாக மியூசிக் போட்டு டிஜே போட்டு டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி நிறைய இதுகள் வச்சுருப்பாங்க. லேசர் லைட்லாம் அப்படி பயங்கரமாக இருக்கும். இது வந்து ஓரளவு சிம்பிளாக நடந்தது தான். மெயினாக நடக்கிறது எங்கள் ஏரியா பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி போனால் இருக்குது. அது அன்றைக்கி என்னால் போக முடியல. அது வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அது வந்து பெரிய இதாக நிறையா காலையிலேருந்தே வந்துக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்தே லாரி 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 லாரியாக வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்னென்னாச்சுன்னா, பெண்களும் தனியாக பெண்கள் அணின்னு சொல்லி கொண்டு வந்து அவங்களும் இது பண்ணுவாங்க. தனியாக பெண்கள்லாம் வந்து நிறையா அவங்களும் அதே மாதிரி லைனில் நின்று அடிப்பாங்க. இந்த சின்ன பையன், ஐயோ சின்ன பையன் விழுந்துட்டான் விழுந்துட்டான் விழுந்துட்டான். இந்த பையனுக்கு என்னாச்சுன்ட்டு உங்களுக்கு பார்க்க அவன் ஆர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்றும் ஆகலை, கீழே உள்ளவங்களாம் பிடிச்சிட்டாங்க. இது பெண்கள் நடனம் ஆடி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஜிலலாம் நல்லா விளக்குகள்லாம் போட்டு நல்லா லைட்டிங்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பெண்கள் ஒரு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக லைனாக ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் அழகாக போயிட்டுருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரே நாளில் வந்து டக்குன்னு வந்தோம் அடிச்சுன்னு கிடையாது. அங்கங்கே அவங்கவுங்க ஏரியாவில் இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியில இருந்தாவது பார்க்கலாம். அங்கங்கே அந்தங்க அவங்க ஏரியாவிலேருந்து அப்படியே ட்ரைனிங் எடுப்பாங்க. பார்த்தீங்களா, அவங்களும் எப்படி எவ்வளோ அடுக்காக ஏறுனாங்களோ அதே மாதிரி அடுக்காக இறங்குறாங்க பாருங்க.
त्या प्रशिक्षकांना विनंती आपण स्टेजवर यायचं.
அடுத்தாலையும் அடுத்த பெண்கள் அணி தான் ரெடி ஆகிட்டுருக்கு, ஏறுறாங்க. முதல்ல உள்ள பெண்கள் அணி மேலே வரைக்கும் போனாங்க. இவங்க கொஞ்சம் ஆள் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படின்ட்டு ஏறுறாங்க.
மேலே ஏறுறது ஒரு சின்ன பசங்களை தான் யாரையாவது வைப்பாங்க மேலே போய் அடிக்கிறது மோஸ்ட்லி. இவங்களும் ஓரளவு ஆமாம் ஹைட்டு வந்துட்டாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க இவங்களும். எப்படி ஏறுறோமோ அப்படியே இறங்கணும், அதுதான் மெயின். கீழே விழுந்துட்டாங்கன்னா கை காலில் அடிபட்டுரும். அதுக்கு தான் மெயின் ட்ரைனிங் ட்ரைனிங் எடுக்கிறது அவங்க.
एक, दोन, तीन, चार, पाच आणि पाच नंतर थर उतरवत असताना चालताना उडत असताना श्री गणेश ऑर्केस्ट्रा वाढीव सगळ्यांनी एकत्रित या आपला विषय.
அடுத்து அடுத்தாலையும் பெண்கள் தான். இவங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க, இவங்களால் அந்த இலக்கை அடைய முடியல. ஆனால் வச்சு அப்படி ஒரு ரவுண்டு சுற்றுறாங்க பாருங்கள், அப்படி ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அந்த சின்ன பிள்ளைய இறக்கிட்டு இருக்காங்க, சின்ன குழந்தைய.
त्यानंतर चार थरांची चक्री. खूप चांगली प्रॅक्टिस, चांगला सराव.
சின்ன குழந்தைய இறக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? அப்படியே நடந்து போகிறாங்க பாருங்கள், அப்படியே ஸ்டேஜுக்கு போகிறாங்க பாருங்கள். அதுக்கும் ஒரு தனி டேலண்ட் வேணும், அப்படியே நடந்து போகணுன்னாலும். அடுத்து அடுத்த குரூப் வந்துட்டுருக்கு.
चालू स्टार्ट.
இப்படி தான் குரூப் குரூப்பாக தான் வருவாங்க, ஒவ்வொரு குரூப்பாக வந்துக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூவாக. இதுக்கு பரிசுலாம் லட்சக்கணக்கிலாம் வைப்பாங்க. அதாவது பதினோரு லட்சம், இருபத்தோரு லட்சம், அப்படி அந்த லட்சக்கணக்கிலலாம் பரிசு வைப்பாங்க. அடுத்து பையன் பசங்க குரூப் ஏறுறாங்க. கொஞ்சம் பெரிய லெவலில் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் இருக்காங்க.
वक्रतुंड शिवगणेश थोडे सामील व्हा.
அதுக்கு எத்தனை அடுக்காக ஏறுறாங்க பாருங்கள். கீழே ஒரு அடுக்கு, மேலே ஒரு அடுக்கு, மேலே ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே அப்படி அடுக்கு அடுக்காக ஏறுறாங்க. கீழே நிறைய பேர், அதுக்கடுத்து கொஞ்சம் கம்மி, அதுக்கடுத்து கொஞ்சம் கம்மி, அப்படி ஒவ்வொருத்தராக அப்படி ஏறுறாங்க பாருங்கள். இவங்களும் மேலே வரைக்கும் போயிட்டாங்க, இலக்கை தாண்டி போயிட்டாங்க. ரொம்ப ஹைட்டுக்கு போயிட்டாங்க இவங்க, அந்த லைட்டு வரைக்குமே போயிட்டாங்க பாருங்கள்.
सात थरांची सलामी.
काल प्रत्येक पर्वामध्ये विजेतेपद पटकावले आणि आज मालदेव सलामी मोठा दहीहंडी पटका सलामी मोठा बदला सात थराच्या इथे सलामी दिली.
தம்பி பார்த்துட்டா மெதுவாக கீழே விழுந்துடாத பார்த்து.
सावकाश उतरायला कोणालाही पडणार नाही
நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படியே வச்சுருக்கிறேன். ஏன்னா எப்படி ஏறுறாங்க எப்படி இறங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான். இல்லைனா கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னா அதனால தான் கட் பண்ணாமல் ஒரே ஷாட்டாக வச்சுருக்கேன். எதுக்குன்னா நீங்கள் எல்லாமே கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக.
सावकाश. जर स्टेजच्या मागे जायचं तर स्टेजच्या मागे जावा, ज्यांना नाचायचं ते समोर येतील. ओके.
இறங்கிட்டாங்க.
साईराम जय साई, ओम साईराम जय साई. सगळे
ஃபுல்லாக மியூசிக் தான், டிஜே போட்டு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாருங்கள். ஃபுல்லாக இது இல்லை பெரிய பெரிய ஷோக்களில் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக பேப்பரில் இது பண்ணுறது. டிஜே ஃபுல்லாக பேக்ரவுண்டில் போயிட்டே தான் இருக்கும். ஆர்கெஸ்ட்ரா ஒரு சைடில் வச்சுட்ருப்பாங்க.
सुट्टी सुट्टी.
அடுத்து ஒரு அணி அம்மா மேலே ஏறிட்டு இருக்காங்க. ரொம்ப ஸ்பீடாக ஏறுறாங்க. அண்ணா இது வரைக்கும் வந்த அணிலே இவங்க தான் ரொம்ப ஸ்பீடாக ஏறுறாங்க.
आता सगळ्यांना आजकाल वरती चढायची घाई झाली.
ரொம்ப ஸ்பீடாக ஏறிட்டு இருக்காங்க, ஏறுறாங்க. டேய் தம்பி பார்த்துட்டா தலைகீழ நிற்கா. ஐயோ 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 விழுந்துட்டாங்க. ஐயோ மொத்தமாக விழுந்துட்டாங்க பாருங்க. இதுதான் பிளானிங் இல்லாமல் பண்ணுறது. பிளானிங்கோடு பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது பிளானிங் இல்லாமல் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஸ்பீடாக பண்ணணுன்ட்டு ஒரு பிளானிங் இல்லாமல் கீழே விழுந்து கிடக்காங்க பாருங்க. இது கீழே மழை பெஞ்சு தண்ணி கிடந்துச்சு, அந்த தண்ணியில் எடுத்து சாப்பிட்டு. அடுத்து இதுதான் இறுதி அணி. இறுதி அணி ஏறிட்டு இருக்காங்க. இதில் நான் நிறையா இது மிஸ் பண்ணிட்டேன். நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறையா ஒரு அணியாக நானே லேட்டாக தான் போனேன். இது ஈவினிங்லேருந்தே நடந்துட்டு இருந்துச்சு. நானே நைட்டு ஒரு பத்து மணிக்கு பிறகு தான் போயிருப்பேன். அதில் அந்த பில்டிங் தெரியல, அதுதான் எங்கள் பில்டிங். அதில் தான் நாங்கள் எங்கள் வீடெலாம் இருக்குது. இவங்க கரெக்டாக அடிச்சிட்டாங்க. மண்டையாலே அடித்து உடைச்சிட்டாங்க. இதில் கொஞ்சம் பெரிய பையன் ஏறிட்டு இருக்காங்க. சின்ன பையன் ஏறுறா இருந்தால் ஒரு கை இது வச்சுருப்பாங்க கையில், கையை அந்த கையில் அந்த இதை வச்சு அடிப்பாங்க. இவங்களுக்கு தான் முதல் பரிசு.
இறங்கிட்டாங்க. அன்பு மக்களே, மும்பையில் எப்படி dahi handi விழாவை, அதாவது நம்ம ஊரில் இது என்ன சொல்லுவாங்க, uriyadi விழாம்பாங்களோ, uriyadi விழா எப்படி கொண்டாடுறாங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்படி ஏதாவது முக்கியமான விசேஷங்கள் இனி அடுத்து விநாயகர் சதுர்த்தி வரும், தாண்டியா வரும், அப்படி ஒவ்வொன்றா நம்ம சேனலில் போடலான்ற ஒரு பிளானில் இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்ருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.